ஒரு ஸ்கேம். இந்த இப்போல்லாம் வந்து நிறைய ஸ்கேம் நடக்குது. 1 லட்ச ரூபா போட்டால் 10 லட்ச ரூபா தரேன், அப்புறம் 250 ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் தரேன், அதுக்கப்புறம் டாலர்ஸு எல்லாம் கருப்பு நோட்டு இதெல்லாம் வந்து கலர்லாம் மாற்றினா டாலர்ஸ் ஆகிடுங்கிறது. எங்கிட்ட வந்து இஜிப்சியன் கரன்சி இருக்குது, அதை அப்படியே கொடுத்துட்டா நாளைக்கே இந்தியன் கரன்சி மாற்றிக்கலாங்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாடல் எழுதியிருப்பார். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அருமையான வார்த்தை, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. எப்படி திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இதுதான் வந்து அவர் சொன்ன line. Such a great poet, such a great poet. அதாவது என்னன்னா, அவர் சொன்ன அந்த ஃபோர் தாட் வந்து பயங்கரமான ஃபோர். எப்படி வந்து ஒரு என்எஸ் கிருஷ்ணன் அவர்களை சொல்கிறோமோ அது மாதிரி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை சொல்லலாம். அப்படி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன மாதிரி தான் இந்த படம் வந்து அந்த திட்டம் போட்டு திருடுறது அப்படிங்கிறது அந்த குரூப் ஒன்று. அந்த குரூப்பு தான் கதாநாயகன் கார்த்தீஸ்வரன். அவர் வந்து ஒரு நல்ல டான்ஸர், டான்ஸ் ஸ்கூல்லாம் வச்சுருந்துருக்காரு படம் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அவர் வந்து நல்ல டான்ஸ் ஆடிருக்காரு. பேயிருக்கு பயமேன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுக்கப்புறம் இந்த படம். ஸோ இந்த படத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறப்ப அந்த குரூப்பு சேர்த்தாரு. அந்த குரூப்பில் திருடுறது அப்படிங்கிறதே ஒரு பொய் சொல்லி ஏமாத்துறது அப்படின்னு ஒரு கேங். அந்த கேங்கில் வந்து ஒரு 5 பேர்.